தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, அமணிவ பக்கத்துல மயிலனா பக்கத்துல, மாமனிவ பக்கத்துல மயிலனா பக்கத்துல, மழை பெஞ்ச சாரம் கூட நனைஞ்ச தூரம். எம்மம்மா ஓ எம்மம்மா எம்மா எம்மா ஓ எம்மா மாமா தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம
கூட்டுக்குள்ளே.
அர்த்த ஜாம நேரத்தில யாரும் இல்ல கூடத்தில, அர்த்த ஜாம நேரத்தில யாரும் இல்ல கூடத்தில, துணைக்கு இருக்கு கிட்டவா ஏண்டி, துணிஞ்சு வந்து ஒண்ணு தாயேண்டி, என்ன வேணா கிட்ட வர வேணா, ஏனோ ஏனோ எட்டி போக வேணா, அச்சோ வந்து தடுக்க மிச்சம் என்ன வைக்க, நந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம
கூட்டுக்குள்ளே.
நந்தவானோ நனைஞ்சு போச்சு, இந்த மானோ கரைஞ்சு போச்சு, நந்தவானோ நனைஞ்சு போச்சு, இந்த மானோ கரைஞ்சு போச்சு, தோது போட்டு என்ன இழுக்காதே, தோணிக்குள்ள மாத்து மீனுமல்ல, தொட்டுக்கிட்டா கொஞ்சம் கட்டிக்கொள்ளு, எட்டி கொஞ்சம் நீ தள்ளி நில்லு, மைனா என் மைனா போமா தள்ளி போமா, நந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள. ஹோய். அடியே மல்லிகா, நந்தவனத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்குது பார்த்தியா?
சொல்லுங்கம்மா. ஆ, நல்ல அழகாக இருக்கு.
அடடடா, என்ன
மலர்கள்லாம் எவ்வளவு அழகா பூத்து குலுங்குது பார்த்தீர்களா?
பூத்து பூத்து குலுங்கி ஆமா, நல்ல நல்ல மலர்களா இருக்கிறது.
அம்மா எவ்வளவு அழகா பூத்து குலுங்குகிறது.
ஆஹா,
அடியே உனக்கு மலர்கள் பேர்லாம் தெரியுமாடி?
தெரியுமே, கேளுங்க.
அப்படியா? கேட்டா சொல்லுவியா?
சொல்லுமே.
அதோ பாரு சிகப்பா இருக்கு, அது என்ன பூடி?
அது செம்பு.
உன்னோட பெரிய வம்புடி.
வம்பு.
ஏன் அப்படியா?
சிவப்பு பூ செம்பருத்தி பூவுடி. அதோ பாரு வெள்ளையா இருக்கு, அது என்ன பூவு?
அது வெள்ளுப்பூ,
எல்லாத்தையும் எழுப்பு.
உனக்கு ரொம்ப கொழுப்புடி. வெள்ளைப்பூ மல்லிகை பூவுடி.
மல்லிகை பூவாமா?
அதோ பாரு மஞ்சளா இருக்கு, அது என்ன பூவு?
அது மசப்பு.
மசப்பு.
நீ ரொம்ப தான் பசப்பரடி. மஞ்சள் பூ செவ்வந்தி பூவுடி.
வந்தியா?
மந்திரியாரே அதோ பாருங்களேன் கண்ட கண்டமாக இருக்கிறது, அது என்ன பூ மந்திரியாரே?
கண்டாரோளி பூ.
கண்டார ஓழிப்பூ.
ஏய்
சொல்ல தெரியும்.
கண்ட அரளிப்பூ.
கண்ட அரளிப்பூ மந்திரியாரே, கண்ட அரளிப்பூ, கண்ட அரளிப்பூ.
ஆமா,
ஆமா, அதோ பாருங்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறது, அது என்ன பூவு?
அதுதான் தொங்குப்பூ, வாழைப்பூ.
என்னது மந்திரியாரே?
வாழைப்பூ வாழைப்பூ.
ஏய் வாழை பூவுடி. ஆமா, நீரோடைய பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தீர்களா?
அடடடா, அழகு அழகு, என்ன அழகு!
என்னாச்சு என்னாச்சு?
சீக்கிரம் சீக்கிரம் துணிமனையெல்லாம் அவுத்து உறிஞ்சு போட்டு
எங்கடி?
துணிமையில
ஐயோ இப்படிலாம் குளிக்க.
தும்ம கொட்டி நம்ம தண்ணி
தூமக்கட்டின்னு குதிக்கணும்.
அடியே பெண்கள்னா அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
குளிக்கணும்.
ஆடையோட தாண்டி குளிக்கணும். ஆமா, அப்படிலாம் குளிக்க கூடாது. அதனால நல்லா குதிச்சு தண்ணியில குதிச்சு விளையாடலாமா?
சரி,
ஆடிப்பாடி விளையாடணும், சந்தோஷமா விளையாடணும். ஏன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை தான் விளையாட வர்றோம் இல்லையா? இந்த வாரம் போயிட்டா அடுத்த வாரம் தான் வருவோம்.
மந்திரிக்கு யோகம், யாரு கண்ணுலையும் படக்கூடாது.
என்ன யோகம்?
நந்தவனம் வச்சு குளிக்கும் போது நான் தான் கரையில்
ஆமா
இல்ல இந்த வாரம்
இருக்கேன்.
ஆமா
போயிட்டா நாளைக்கு நாளைக்கு அங்க நந்தவனம் இருக்குல்ல, வையம்பட்டியில.
ஆமா. அதனால சந்தோஷமா ஆடி பாடி சுருன்னு சுருக்குன்னு விளையாண்டலாமா? ஏதன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணீரில் ஏதாமர ஊத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேலும் கொட்டி.
தண்ணீரிலே
ஏதாமர ஊத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க.
ஆ ஆ
கொட்டுற பணியில நானும் உனக்கு உடையா மாறட்டுமா? ஓட்டுற விலையில மூட்டுற நெருப்பு குளிரும் காயட்டுமா? உனக்கும் எனக்கும் மனசு இப்போ வைக்க பிரியாச்சே. ஒளிவா மரவா பேசி சிரிக்க கூட துணையாச்சு. கையில் அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மானு, அத்துல குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற மீனு, உயிருக்கு சேல நழுவ எடுத்து எடுத்து
தண்ணீரிலே.
ராமர முத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க.
ரா, ஜா, ஆ, ஆ, ஏ, ஆ, ஆ, ஐ.
என்னமோ ஒன்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாயம் போல் மாமா பேச்சு. கண்ணே உனக்கு மின்மினி குடிச்சு விளக்கம் ஏத்தட்டுமா, விடுகிற வரைக்கும் மடியில சாட்சி விஷயம் சொல்லட்டுமா. மாம தரணும் சீரு ரெண்டும் மாங்கா கொத்து தோடு, நீ சிரிக்கிற தங்க தேரு ஓ சேவை என்ன கேடு, பூரண பிள்ளை நான் ஊரவர வீரமே நானே.
தாமரப்பூ தள்ளாடும் தண்ணீரிலே.
ராமர முத்திருச்சு மாமதாவணி வாங்கி வாங்க. அடியே நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆயிருச்சு
அப்பா.
ரொம்ப நேரம் ஆயிருச்சு.
இல்லையா? அதனால அப்பா தேடுவார் மந்திரியாரே, யாரு கண்ணிலும் பட்டு விடாமல் அரண்மனைக்குள் செல்ல வேண்டும். ஏனென்றால் தந்தையார் வந்தால் தாங்கள் தலையை வெட்டி கையில் கொடுத்து தங்களையே அலறு பார்க்க சொல்லுவார்.
ஆமா ஆமா ஆமா, அப்பா போல இருக்கு, வாங்க போவோம்.
ஆகையால் ஆமா, யார் கண்ணிலும் பட்டு விடாமல் சென்று விட வேண்டும்.
ஆமா ஆமா.
வாருங்கள், சென்று விடலாமா? அரண்மனைக்குள் செல்லலாம், வாருங்கள்.
ஆமா.